வழக்கு நிலுவையில் இருக்கும் போதே துணைவேந்தர்களை நியமிக்கும் மு க ஸ்டாலின், மொத்த ஆதாரங்களையும் திரட்டிய ஆளுநர் ரவி, களமிறங்கும் உச்ச நீதிமன்றம், மு க ஸ்டாலின் அதிகாரத்தை பறிக்கப் போகும் ஜனாதிபதி. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் கருணாநிதி முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்க நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் என்று லஞ்சம் வாங்கி வந்தார்கள். இதுகுறித்து அப்போதைய ஆளுநர் மத்திய அரசிடத்தில் புகார் அளித்ததை அடுத்து இனிமேல் பல்கலைக்கழகங்களுக்கு மாநில ஆளுநர்களை துணைவேந்தர்களை நியமிப்பார்கள் என்று அந்த அதிகாரத்தை மத்திய அரசு பறித்துக் கொண்டது. அதனால்தான் தற்போது தமிழகத்தில் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக ஆளுநர் ரவி இருந்து வருகிறார். அதனால் அவருக்குத்தான் பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் உள்ளது. என்றாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை ஆளுநரின் அதிகாரத்தை பறித்துவிட வேண்டும், தானே பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்பட வேண்டும் என்றும் ஆளுநருக்கு எதிரான வேலைகளில் இறங்கினார். குறிப்பாக முன்பு பொன்முடி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தபோது ஆளுநருக்கு எதிராக பல வேலைகளை செய்தார்கள். குறிப்பாக துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டும் என்று சட்டசபையில் ஒரு மசோதா நிறைவேற்றினார் ஸ்டாலின். அதை ஆளுநருக்கு அனுப்பி ஒப்புதல் கேட்டார். ஆனால் அவர் அதற்கு மறுத்துவிட்டார். அதோடு பல்கலைக்கழகங்களின் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் துணை வேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை மாநில முதலமைச்சருக்கு கொடுக்க முடியாது என்று கூறினார். அதன் பிறகு மு க ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்தில் இது குறித்து வழக்கு தொடுத்தார். ஆனால் அதை விசாரித்த உச்சநீதிமன்றம் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை ஆளுநரிடமிருந்து முதல்வருக்கு மாற்றப்பட்ட சட்டப்பிரிவுகளுக்கு இடைக்கால தடை விதித்தது. அதனால் அந்த வழக்கு இன்னும் நிலுவையில்தான் உள்ளது. ஆனால் ஆளுநர் கிடப்பில் போட்டிருந்த பத்து மசோதாக்களுக்கு நீதிபதிகள் ஒப்புதல் கொடுத்த நிலையில் அனைத்து அதிகாரமும் தனக்கு வந்துவிட்டதாக நினைத்துக் கொண்ட மு க ஸ்டாலின் உற்சாகம் அடைந்தார். மேலும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க ஜனாதிபதி ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் மூன்று மாதம் கெடு விதித்த விவகாரத்தில் பிரதமர் அலுவலகமும் ஜனாதிபதி மாளிகையும் உச்சநீதிமன்றத்திற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதன் பிறகு மத்திய அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் துஷார் மேத்தா களமிறக்கப்பட்டு பிரதமர், ஜனாதிபதி போன்ற உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட முடியாது, அதோடு மசோதாக்களுக்கு அவர்கள்தான் ஒப்புதல் கொடுக்க வேண்டும், அந்த அதிகாரத்தை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எடுத்துக்கொள்ள முடியாது என்று சட்ட ரீதியான கடுமையான வாதங்களை முன்வைத்தார். அது குறித்து அவர் சட்டப்பூர்வமாக பல விஷயங்களை எடுத்து வைத்ததை அடுத்து அந்த மூன்று மாத கெடு என்பதிலிருந்து உச்சநீதிமன்றம் பின்வாங்கியது. மேலும் பல்கலைக்கழக துணை வேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் சம்பந்தமாக இன்னமும் உச்சநீதிமன்றம் எந்த முடிவையும் எடுக்கவில்லை. ஆனபோதிலும் சட்டசபை தேர்தல் அறிவிக்கும் முன்பே பல்கலைக்கழக துணை வேந்தர்களை தான் நியமித்துவிட வேண்டும் என்கிற முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார் மு க ஸ்டாலின். குறிப்பாக திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம், சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட சில பல்கலைக்கழகங்களுக்கு திருச்சி, காரைக்குடி, சென்னையை சேர்ந்த மூன்று பேராசிரியர்களை நியமிக்க மு க ஸ்டாலின் நேர்காணல் நடத்தி இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
ஆனால் இது குறித்த வழக்கு இன்னும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் போதே மு க ஸ்டாலின் துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் பணிகளில் இறங்கியிருப்பதால் ஆளுநர் ரவி கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். அதோடு இந்த விவகாரத்தை அவர் உச்சநீதிமன்றத்திற்கும் கொண்டு சென்றுள்ளார். கடந்த காலங்களில் ஆளுநர் ரவிக்கு எதிராக மு க ஸ்டாலின் தான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வந்தார். ஆனால் இப்போது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லாத நிலையில் மு க ஸ்டாலின் அதிகாரத்தை கையில் எடுத்து விட்டதால் அதற்கு எதிராக அவருக்கு ஆப்படிக்கும் முயற்சியாக தற்போது இந்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுக்கும் பணிகளில் இறங்கியிருக்கிறார் ஆளுநர் ரவி. இதன் காரணமாக திமுக தரப்பு அதிர்ச்சி அடைந்துள்ளது. அதனால் கூடிய சீக்கிரமே இந்த வழக்கு சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்திலிருந்து மு க ஸ்டாலினுக்கு நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்படும் என்று தெரிய வந்துள்ளது. அதோடு இந்த வழக்கு சம்பந்தமாகவும் மத்திய அரசின் வழக்கறிஞர் துஷார் மேத்தாவையே களமிறக்குகிறாராம் ஆளுநர் ரவி. அடுத்த செய்தி, ஜனநாயகனுக்கு கொடுக்கப்படும் அழுத்தம். பாஜக கூட்டணிக்கு வருகிறாரா விஜய்? பின்னணியில் நடப்பது என்ன? விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் படம் சென்சார் சான்றிதழ் காரணமாக வெளிவர முடியாமல் கிடக்கிறது. இந்த படம் குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு சென்றபோது ஏற்கனவே இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருப்பதால் அங்கேயே பார்த்துக் கொள்ளுங்கள் என்று திருப்பி அடித்தார்கள். இதனால் தற்போது இந்த வழக்கு விசாரணை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வருவதால் அதை எதிர்நோக்கியுள்ளது ஜனநாயகன் படக்குழு. இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் திமுகவை வீழ்த்துவதற்காகவே இந்த வேலையை amithsha செய்து வருவதாக ஒரு குற்றச்சாட்டை கூறி வருகிறார்கள். அதாவது ஜனநாயகனை பொறுத்தவரை விஜயின் பிரச்சார படமாகவே வெளிவருகிறது. அதனால் இந்த படம் தாமதமாக வெளிவந்தால் அனைத்து மக்களும் இந்த படத்தை பார்ப்பார்கள். இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கும் திமுகவுக்கு எதிரான விஷயங்கள் மக்களை போய் சேர்ந்துவிடும். இதனால் திமுகவுக்கு மேலும் பின்னடைவு ஏற்படும் என்பதை கருத்தில் கொண்டுதான் amithsha இந்த படத்தை தாமதப்படுத்துகிறார் என்று காங்கிரஸ் கட்சியினர் கூறுகிறார்கள். அதோடு திமுகவுடன் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று காங்கிரஸ் கட்சி இந்த அளவுக்கு கூப்பாடு போட்ட போதும் இப்போது வரை மு க ஸ்டாலின் இறங்கி வரவில்லை. அவர்களும் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு செல்லவில்லை. அதனால் கடைசி நேரத்தில் காங்கிரஸ் கட்சியை நம்பி பலனில்லை என்று சொல்லிக்கொண்டு விஜய் அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்து விடுவார் என்றும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி என்று கூறி வரும் விஜய் அப்படியெல்லாம் பாஜக கூட்டணியில் சேர்ந்து விடுவாரா என்று கேட்டார். அரசியலில் ஒரு ராத்திரிக்குள் எந்த மாற்றமும் நடக்கலாம். பாஜகவை சாமியார்கள் கட்சி என்று கூறி வந்த திமுகவே அந்த கட்சியுடன் கூட்டணி வைத்தது. அதோடு பாஜக மத்தியில் ஆட்சி அமைத்த போது அந்த கூட்டணியில் திமுகவினர் மத்திய அமைச்சராகவும் இருந்தார்கள். இப்படி பாஜகவுக்கு எதிரான அரசியல் செய்த திமுகவே சூழ்நிலைக்கேற்ப தங்களை மாற்றிக்கொண்ட போது அரசியலுக்கு புது வரவான விஜய் ஏன் மாற்றிக்கொள்ள மாட்டார்? அவருக்கான கதவுகள் அடைக்கப்படும் போது கண்டிப்பாக வேறு வழி இல்லாமல் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் இணைந்து விடுவார். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை ரொம்பவே எதிர்பார்க்கிறார் விஜய். ஆனால் அவர்கள் கடைசி வரை திமுக கூட்டணியை விட்டு வெளியேற மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் வேறு வழி இல்லாமல் அவர் பாஜக பக்கம்தான் திரும்புவார். விஜயின் நிலைப்பாடு அப்படி இருக்கும் பட்சத்தில் முஸ்லிம்கள் ஓட்டு வேண்டுமானால் அவருக்கு கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்துக்கள் கிறிஸ்தவர்களின் ஓட்டு கண்டிப்பாக கிடைக்கும்.
இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி யாருமே எதிர்பார்க்காத வகையில் மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று அரசியல் வட்டாரங்களில் பலரும் பேசிக் கொள்கிறார்கள். அந்த வகையில் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி, திமுக கூட்டணி, தமிழக வெற்றிக் கழக கூட்டணி என்று மூன்று அணிகள் போட்டியிட்டாலும் இந்த முறை திமுக தோற்கப் போவது உறுதி. அதேபோல் தமிழக வெற்றிக் கழகம் பாஜக கூட்டணிக்கு வந்தால் திமுக படு தோல்வியை சந்திக்கும். அதன் பிறகு மு க ஸ்டாலினால் தமிழக அரசியலில் தலை தூக்கவே முடியாத அளவுக்கு ஒரு மரண அடியாக இருக்கும் என்பதே அரசியல் வல்லுநர்கள் பலரும் சொல்லும் கருத்தாகவும் உள்ளது. அதனால் ஜனநாயகன் படத்தின் ரிலீஸுக்கு பிறகு தமிழக அரசியலில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வேண்டுமானாலும் நிகழலாம். என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி. மகாராஷ்டிரா தேர்தல் தோல்விக்கு பிறகு rakhul gandhi வெளியிட்ட சர்ச்சை பதிவு, தேர்தல் ஆணையம் கொடுத்த விளக்கம். காங்கிரஸ் கட்சியின் rakhul gandhiயை பொறுத்தவரை கடந்த காலங்களில் தாங்கள் தோல்வியடையும் போதெல்லாம் வாக்கு எந்திரத்தை குற்றம் சாட்டி வந்தார். இந்த அலைகள் தற்போது மகாராஷ்டிராவில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றுள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைந்திருக்கிறது. இதையடுத்து rakhul gandhi ஒரு சர்ச்சையை கொளுத்தி போட்டுள்ளார். அது என்னவென்றால், வாக்களித்த பிறகு விரலில் தடவும் மையானது அழியக்கூடாது. ஆனால் மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தலில் வாக்காளர்களுக்கு விரலில் தடவப்பட்ட மை அழிந்துள்ளது. இதை திட்டமிட்டே தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. இதுவும் ஒரு வகையான வாக்கு திருட்டுதான் என்று ஒரு சர்ச்சையை வெளியிட்டுள்ளார் rakhul gandhi. ஆனால் இதை இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுபோன்று மகாராஷ்டிராவிலிருந்து எந்த ஒரு புகார்களும் எங்களுக்கு வரவில்லை. அப்படி யாரேனும் தங்கள் விரலில் தடவப்பட்ட மை அழிந்ததாக சொன்னால் எங்களிடத்தில் வரட்டும், நாங்கள் அது குறித்து விசாரிக்கிறோம். ஆனால் இப்படி rakhul gandhi செய்தி வெளியிட்டிருப்பது திட்டமிட்ட அவதூறாகும். அவர் நீண்ட காலமாகவே தேர்தல் ஆணையம் குறித்து தொடர்ந்து அவதூறு செய்திகள் வெளியிடுவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அதனால் அவர் சொல்வதையெல்லாம் யாரும் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறது.